தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுறா, மன்னிச்சிருவாரு. எப்படி மன்னிப்பாரு? ஒரு வீட்டுல ஒரு திருட்டு சம்பவம் நடந்துட்டு, அந்த திருட்டு சம்பவம் நடந்த உடனே யாரு திருடுனாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி திருடுனவங்களோடைய க்ளோஸா இருக்கிறவங்க சொல்றாங்க, அவ கோயில்ல போய் மன்னிப்பு கேட்கிறா, அதனால கடவுள் மன்னிச்சிருவாரு, நீங்க அவங்கள என்ன சாப விட்டா பழிக்காது அப்படிங்கிறாங்க. ஏன்ட வந்து அந்த அம்மா கேட்க, இந்த மாதிரி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டா மன்னிச்சிருவாரா? மன்னிக்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டேன். நீ திருடி ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, நீ அங்க போய் மன்னிப்பு கேட்டா எப்படி மன்னிப்பு கேட்பாரு, தருவாரு? திருடின பொருளை மன்னிப்பு கேட்டுட்டு திருடின பொருளை அவன் கரத்துல ஒப்படைச்சா மட்டும்தான் மன்னிப்பாரு. ஒரு மனுஷனை காயப்படுத்தி துக்கப்படுத்திட்டு ஒரு குடும்பத்தை வேதனைப்படுத்திட்டு சர்ச்சுக்குள்ள வந்து நீ கண்ணீரோடு அழுது புரோஜனம் கிடையாது. யாரை காயப்படுத்தினையோ கர்த்தர்ட்டையும் மன்னிப்பு கேட்டு அந்த மனுஷனிடத்துல நீ மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் அந்த மன்னிப்பு பூரணமாய் விளங்கும். இல்லைன்னா கர்த்தர் மன்னிக்கவே மாட்டார். ஆனா எச்சரிக்கையா கவனமா இருங்க.